Master Siddharth Panneer ஐந்து மொழிகளில் பாடி ஆடி நடித்த மிஸ் மேல கிரஷ் வீடியோ ஆல்பம் வெளியீடு. கவிப்பேரரசு வைரமுத்து வெளியிட்ட சித்தார்த் பன்னீரின் மிஸ் மேல crush pan India video album Neo Castle Creation சார்பில் தயாரிப்பாளர் டாக்டர் சத்யா கரிகாலன் தயாரிப்பில் இசையமைப்பாளர் அஸ்வமித்ரா இயக்கத்தில் புதுமுக குழந்தை நட்சத்திர நடிகர் சித்தார்த் பன்னீர் சொந்த குரலில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய இந்திய மொழிகளில் பாடி நடனமாடியிருக்கும் மிஸ் மேல கிரஷ் மிஸ் you மேல கிரஷ் you என்னும் வீடியோ ஆல்பம் வெளியீட்டு விழா சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. காயத்ரி ரகுராம் பேசுகையில், நடிகர் சிலம்பரசன் சின்ன வயதில் என்னுடன் தான் பாட்டு, நடனம் ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். அத்துடன் நடிப்பு, சண்டை பயிற்சி, உடற்பயிற்சி, இசைக்கருவி வாசிப்பு ஆகியவற்றையும் கற்றுக்கொள்வார். அவர் சின்ன வயதில் கற்றுக்கொண்ட அனைத்து திறமையும் இந்த சித்தார்த்திடம் இருப்பதை நான் பார்க்கிறேன். கமல் சாரும் இன்று அனைத்து துறையிலும் திறமை மிக்கவர். அந்த வரிசையில் அவர்களைத் தொடர்ந்து தனுஷ், பிரசாந்த் ஆகியோர்களையும் பார்த்திருக்கிறேன். அந்த வரிசையில் நான் சித்தார்த்தையும் பார்க்கிறேன். சித்தார்த்திற்கு கற்றுக் கொடுப்பதற்கு மாஸ்டர்கள் தயாராக இருந்தாலும் பெற்றோர்களின் ஊக்கமும் ஆர்வமும் என்பது முக்கியம். அதனால் அவர்களுக்கும் நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காமராஜர் அரங்க மேடையில்தான் நான் தொகுப்பாளினி கீர்த்தி, நடிகை ஐஸ்வர்யராய் ஆகியோர் நடனமாடி பிரபலமாகி இருக்கிறோம். அந்த அளவிற்கு இந்த மேடை ராசியானது. அந்த வகையில் சித்தார்த்தும் ஆண்டவனின் ஆசியுடன் பெரும் புகழை பெறுவார் என்றார். நடிகர் இயக்குனர் போஸ் வெங்கட் பேசுகையில், சித்தார்த்தின் வீட்டிற்கு சென்றிருக்கிறேன். இவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறார். அவரும் மிகுந்த திறமைசாலி. இருவருமே திறமை மிக்கவர்கள். சகோதரி சத்யா அவர்கள் குழந்தையின் நடனத்தை போனில் காண்பித்த போது சித்தார்த்தின் நடன திறமையை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஆனால் ஐந்து மொழிகளில் பாடி அதனை ஒரு வீடியோ ஆல்பமாக வெளியிடுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதனை சித்தார்த் நேர்த்தியாக செய்திருக்கிறார். சித்தார்த் விரைவில் நாம் நடிகராகவும் பார்ப்போம். அது இன்னும் அதிகமான நபர்களை ஆச்சரியப்படுத்தும் என நான் நம்புகிறேன். சித்தார்த்தின் எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என வாழ்த்துகிறேன். மேலும் தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத கதாநாயகனாக அவர் வருவார் என்றும் நான் உறுதியாக கூறுகிறேன் என்றார்.
நடிகர் அரசியல்வாதி கருணாஸ் பேசுகையில், இந்த வரலாற்று சிறப்புமிக்க அரங்கத்தில் ஆறு வயது மதிக்கத்தக்க குழந்தையின் பாடும் திறமையும் நடனமாடும் திறமையும் கண்டோம். அனைவரும் பாராட்டினார்கள். ஆனால் இந்த சித்தார்த்திடம் திறமை இருக்கிறது என்று முதலில் கண்டறிந்தவன் நான். இந்த பிள்ளையை நான் தான் முதல் முதலில் நடனமாட வைத்தேன். அந்த திரைப்படம் விரைவில் வெளியாகும். அந்த பாடலும் அவனின் நடனமும் நிச்சயம் பேசப்படும். இவனுடைய மாஸ்டரை அவருடைய தாயாருக்கு அறிமுகப்படுத்தியதும் நான் தான். அந்த மாஸ்டரை ஒரு வீடியோ ஆல்பத்தில் நடன இயக்குநராக அறிமுகப்படுத்தியதும் நான் தான். அந்த வகையில் இந்த இடம் மிகவும் ராசியானது. அனைத்தும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவே நான் கருதுகிறேன். இவருடைய திறமையை மேலும் வளர்த்து இறைவனின் ஆசியால் மென்மேலும் உயர வேண்டும் என வாழ்த்துகிறேன் என்றார். இயக்குனர் ரா சரவணன் பேசுகையில், சித்தார்த் ஆடி பாடி நடித்திருக்கும் இந்த ஆல்பத்தை நடிகர்கள் சசிகுமார், சூரி ஆகியோர் பார்த்தார்கள். இதில் சசிகுமார், இந்த ஆல்பம் ஹிட் ஆவதற்கு முன்பே இவரிடம் கால்ஷீட்டு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். அந்த அளவிற்கு அவருக்கு இந்த ஆல்பம் பிடித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து நடிகர் சூரி என்னிடம், இந்த ஆல்பத்தை பார்த்த பிறகு ஆறு மாதத்திற்கு முன்னர் இந்த குழந்தையை பற்றி எனக்கு தெரிந்திருந்தால் மாமன் படத்தில் நடிக்க வாய்ப்பளித்திருப்பேன் என்றார். அந்த அளவிற்கு சித்தார்த்திடம் ஒரு எனர்ஜெட்டிக்கான டேலண்ட் இருக்கிறது. இந்த ஆல்பத்தை பார்த்தவுடன் சித்தார்த் மீது நம்ம வீட்டு பிள்ளை என்ற பாச பிணைப்பு ஏற்படுகிறது. நாமெல்லாம் இருமொழி மும்மொழி என பேசிக்கொண்டிருக்கும் போது சித்தார்த் ஐந்து மொழியில் பாடி ஆடி அசத்தி இருக்கிறார். இதனால் சித்தார்த் புதுக்கோட்டை மண்ணிலிருந்து பாலிவுட் வரை உயர்வார் என உறுதியாக சொல்ல முடியும். இதற்கு இங்கு வருகை தந்திருக்கும் எல்லோருக்கும் சித்தார்த்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.